அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல ஆண்கள் உங்களோட பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இயற்கையான வழிகளை தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். அப்படி என்ன இயற்கையான தீர்வு, அப்படி என்ன இயற்கையான வழிமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா பூனைக்காலி விதை. ஆமாங்க, இந்த பூனைக்காலி விதை இயற்கை நமக்கு தந்த அற்புதம்னே சொல்ற அளவுக்கு இதுல ஆண்மைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நிறைஞ்சிருக்கு. வாங்க இப்போ பூனைக்காளி விதையின் அதிசய பலன்கள் என்னன்னு பாப்போம். பூனைக்காளி விதை இயற்கை அஃப்ரோடீசியாக பயன்படுத்தப்படும் ஒரு நவீன மூலிகை வகையாகும். இதன் விஞ்ஞான பெயர் முகுனா புருயன்ஸ். இதில் எல் டோபா எனும் சக்தி வாய்ந்த இயற்கை கலவையுடன் நம் உடலில் டோபமைன் ஹார்மோனை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் நம் மனநிலை மற்றும் பாலுணர்வு மேம்படுகிறது. பூனைக்காளி விதையின் முக்கியமான பாலியல் நன்மைகள் பல உள்ளன. விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்கிறது. பாலுணர்வை தூண்டும், லிபிடோ அதிகரிக்கும். ஆண்களுக்கு ஈர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்கிறது. நிறைய ஆற்றலுடன் உறவு கொள்ள உதவுகிறது. சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. இவை அனைத்தும் விஞ்ஞான ரீதியாக பரிசோதிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் பூனைக்காளி விதை நரம்பு மண்டலத்திற்கு பலத்தை வழங்குகிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. மூளையின் செயல்பாடுகளை தூண்டுகிறது. உடலில் ஹார்மோன் சமநிலையை ஏற்படுத்தி ஆண்களின் ஒட்டுமொத்த ஆற்றலை மேம்படுத்துகிறது. பயன்படுத்தும் முறை எளிமையானது. தினமும் மூன்று முதல் ஐந்து கிராம் வரை பூனைக்காளி விதையை தூளாக்கி பாலில் கலந்து குடிக்கலாம். ஆனால் உங்களது உடல்நிலை, வயது, மற்ற மருந்துகள் ஆகியவற்றைப் பொறுத்து மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது மிகவும் அவசியம். பூனைக்காளி விதை உங்கள் ஆண்மைக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஒரு இயற்கை வரப்பிரசாதம். பூனைக்காளி விதையோடு அஸ்வகந்தா, ஷிலாஜித், சஃபேட் முஸ்லி, ஓரிதழ் தாமரை, நீர்முள்ளி விதை, சதாவாரி கிழங்கு, இன்னும் ஏராளமான இயற்கை மூலிகைகள் சேர்த்து ஆண்களுக்கென்றே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட viryamax பயன்பாட்டிற்கு உள்ளது. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு Doctor Tamil info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க.